சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்க தானே மெடிக்கல் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்க சொல்லுவாங்க. போல லதா அவர்களே. அவங்க அவங்க அதனால தான் அவங்கள சௌரிராஜனை சொல்ல சொல்லியிருக்கேன். அவங்க தானே சொன்னாங்க. தைராய்டு, ப்ரெஷரு, சுகரு, உடல் பருமன் இதெல்லாம். ஸோ அதனால் அவங்க அதை பற்றி சொல்லுவாங்க. செல்லதுரை ஹாய்ங்க. நாட்டாமை அது பற்றி பேசதான் நான் இதை பற்றி பேச நினைத்தேன். ஆ என்னது? ஏங்க என்னங்க இப்படி குழப்ப? அதை பற்றி பேசதான் நான் இதை பற்றி பேச நினைச்சேன். ஆனால் நீங்கள் அதை பற்றி பேச, எனக்கு சத்தியமாக புரியல. இது என்னதுங்க இது? யாருக்காவது புரியுதாங்க? நீங்கள் அதை பற்றி பேசுங்க. எதை பற்றிங்க பேசணும்? நந்தகுமார் ஆமாம், நீங்கள் பியூட்டிஷியன். ஆமாங்க, பியூட்டிஷியன் தாங்க. முரளி எஸ்கேப் ஆக ஏதாவது டிப்ஸு கொடுங்க பிரவீன். எஸ்கேப் ஆயிடுவீங்களா இப்போ முரளி நீங்கள்? Smiley boy hi sister, had lunch? Smiley boy சாப்பிட்டேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நேற்று நீங்களும் தேடினீங்களா என்ன ஸ்மைலி பாய்? சொல்லுங்கள். நிறைய பேர் சொன்னாங்க நம்ம லைவை தேடின சொல்லிட்டு. நீங்கள் தேடினீங்களா? Nandakumar all professionals are available in our channel. ஆமாம் ஆமாங்க நந்தகுமார். அதாவது நீங்கள் சொன்னீங்கல்ல பாரதி சாம்பார் எப்படி என்ன போட்டு சாம்பார் வச்சா நல்லா இருக்கும்னு அந்த மாதிரி. அதில் நீங்கள் தானே ப்ரொஃபஷனல். விஜய் சௌரிராஜன் எல்லாவற்றுக்கும் உணவு தான் காரணம். உணவு எந்த உணவு காலை மதியம் இரவு எடுக்க வேண்டும் என்று பேசவும். நீங்கள் தாங்க பேசணும். அதுதான் முரளி சொல்கிறாங்க. நீங்கள் டாக்டராக கேட்குறாங்க. நீங்கள் தான் பேசணும். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி விட்டீங்கன்னா நாங்கள்லாம் எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்கள் சொல்லுவோம். உங்களுக்கு தான் நிறைய தகவல் தெரியும் அதை பற்றி. விஸ்வா ஹாய்ங்க. Smiley bye yesterday I miss you sister. தேங்க்யூங்க. நான் அதுதான் கேட்டேன். நிறைய பேர் சொன்னாங்க உங்களை தேடணும். முரளிலாம் சொல்லவே இல்லை. முரளிலாம் தேடல, அப்பா ஜாலி அப்படி இருந்துட்டாங்க. பிரவீன் கூட தேடல, அப்பா ஜாலி அப்படி இருந்துட்டாங்க. மகாகவிமாலாம் தேடினாங்க என்ன. அரவிந்த் ஹாய்ங்க. விஸ்வா ஹாய்ங்க. நந்தகுமாரும் தேடினாங்க. அதை சொல்லனா அதுக்கு வேற இப்போ என்கிட்ட ஃபைட் பண்ணுவாங்க. விமாஷ் இரவு சந்திக்கலாம் அக்கா. நன்றிங்க, தேங்க்யூங்க. நந்தகுமார் எங்க நான் ஹெச்ஆருங்க. ஆமாம், அப்புறம் எப்படிங்க ஹெச்ஆராக இருந்துட்டு சாம்பாரில் என்ன போட்டால் நல்லா இருக்கும்னு கேட்டீங்க? சமையல்காரன் இல்லைங்க. முரளி எஸ்கேப் ஆயிட்டா உங்களை புகழ்ந்து பேச வாய்ப்பு விற்று மேலதான். அதனால கண்டிப்பாக வருவேன் லைவுக்கு. புகழ்ந்து பேசுகிற வாய்ப்பை விட்டுருவீங்களா? ஓகேங்க, நன்றிங்க முரளி. நந்தகுமார் நீங்கள் மிஸ் இல்லை, அதான் மிஸ்ஸஸ் பண்றாங்க. நீங்கள் மிஸ் இல்லை, அதான் மிஸ் பண்ணுறாங்களா? சூப்பருங்க. ரமேஷ் தேவர் மகன் வாங்க. ஹாய்ங்க, ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் வரல? How are you? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேங்க.
லைவ் முடிச்சிடலாமா முரளி? ஆமா லதா அவர்களே, டி நகர் ஃபுல்லாக நேற்று தேடினேன். நேற்று உங்களை ஆளை காணோம். டி நகர் ஃபுல்லாக தேடினீங்களாங்க? நான் வீட்டில் தானே. நீங்கள் டி நகரில் தேடினா நான் எங்கெங்க கிடைப்பேன்? வீட்டில் தானேங்க இருப்பேன். முடிஞ்சிடுச்சுங்க. என்னதுங்க முடிஞ்சிடுச்சுங்க? செம்ம. என்ன நந்தகுமார்? பழனி நடராஜன் ஹாய் சிஸ்டர். ஹாய்ங்க. தேவர் மகன் ஐயம் மலேசியா. மலேசியாவில் இருக்கீங்களா? சூப்பருங்க, சூப்பருங்க, நன்றிங்க. விஜய் சௌரிராஜன், உணவும் உணவும் உடற்பயிற்சியும் நம்முடைய உயிரையும் உடலையும் இயக்குமாங்க, இயக்குது. சூப்பருங்க, சூப்பருங்க. நந்தகுமார் கமெண்ட்லாம் முடிஞ்சிடுச்சு சொன்னங்க. ஓகேங்க நந்தகுமார், தேங்க்யூங்க. லைவ் முடிச்சிடலாங்க. முடிச்சிடலாமா? லைவ் முடிச்சிடலாமா? காமெடி நல்லா பண்ணுறீங்களா அவர்களே? வர வர முன்னேறிட்டீங்க போங்க. நான் முன்னேறிட்டேனாங்க? நான் முன்னேறிட்டேனா? நான் இப்போ நைட்டு வந்து பாரதியார் டாபிக் கொண்டு வந்து எல்லாரும் பேசணும். இப்போ எல்லாருமே ஒரு ஒரு விஷயம் சொல்லணும் பாரதியார் பற்றி. முரளி சொல்ல வேண்டியதே இல்லை. நிறைய ஒரு 5-6 பாயிண்ட் எடுத்து வந்து வைப்பீங்க, நல்ல பாயிண்டா. Raghavan creation good afternoon. Good ஆஃப்டர்நூனுங்க, good ஆஃப்டர்நூனுங்க.